Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நாகேஷின் பேரன் ஆனந்த் பாபுவின் மகன் கஜேஷ் ஏறக்குறைய கதையின் நாயகனாக தோன்றும் படம் உருட்டு உருட்டு இப்போது வந்திருக்கிறது. படம் எப்படி இருக்கு, அது என்ன உருட்டு உருட்டு, விமர்சனத்தை பார்க்கலாம் இப்போது. சந்துருவாக நடித்திருக்கும் கஜேஷை செருப்பால் அடிக்க பிளான் செய்கிறாள் நாயகி ஷர்மி. அந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க பலர் ஆவலோடும் கேமராவோடும் காத்து கிடக்கிறார்கள். ஆனால் எதிர்பார்ப்பவர் எண்ணங்களுக்கு ஏமாற்றத்தை தந்து செருப்பால் அடிப்பதற்கு மாறாக அவனுக்கு I love you சொல்லி அவனை தழுவுகிறாள் ஹீரோயின். அவனுக்கும் அவள் மீது காதல் வந்துவிடுகிறது. அவளுக்கு அவன் மீது தீராத காதல். காதலனுக்கு தன் தந்தையால் ஆபத்து ஏற்பட்டு அவன் உயிரையே எடுத்துவிட அவர் வெறி கொண்டு அலைகிறார். அவனை பாதுகாத்து உறவினர் நாட்டு வைத்தியர் மொட்டை ராஜேந்திரன் வீட்டில் பதுங்க வைத்து காப்பாற்றுகிறாள். ஆனால் சந்துரு கஜேஷுக்கு கொஞ்சம் கூட செக்ஸ் உணர்வே இல்லாமல் மதுவின் மீது மட்டுமே பிரியமாக இருக்கிறான். எந்நேரமும் குடித்து கொண்டே இருக்கிறான். அவனுக்கு காம உணர்வுகளை தூண்டிவிட்டு அவனுக்கு தன்னால் திருப்தி கிடைக்குமா என்று முயற்சிக்கிறாள். ஆனால் அதெல்லாம் அவனுக்கு ஒரு பொருட்டாகவே படவில்லை. குடி மட்டும்தான் அவனுக்கு ஞாபகமாகவே இருக்கிறது. அவனுக்கு குடிப்பது மட்டுமே முழு நேர தொழிலாகி விடுகிறது. அவள் எவ்வளவோ பொறுமையாக எதையெதையோ செய்து பார்த்தும் அவன் கவனம் தன் மீது ரொமான்ஸாக விழவில்லை. இவனை இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாது என்று நினைக்கிறவள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வருகிறாள். அதுதான் கிளைமேக்ஸ். அது ஒரு பகீர் விஷயம்தான். மூலிகை வைத்தியராக மூன்று பெண்டாட்டிக்காரராக வரும் மொட்டை ராஜேந்திரன் கலகலப்பு ஊட்டுகிறார். அந்த மூன்று பெண்டாட்டிகளையும் அவர் கட்டி கொண்டதற்கான காரணத்தை சொல்கையில் சிரிக்க வைக்கிறார். மூன்று மனைவிகளும் போடும் ஆட்டம் செம கலகல. ஹீரோயின் ஷர்மியாக நடித்திருக்கும் ரித்விகா ஸ்ரேயா உணர்வுகளை சரியான விதத்தில் வெளிப்படுத்தும் முகம். காதலனை திருத்த பொறுமையாக அவர் எடுக்கும் முயற்சிகள் சபாஷ். தயாரிப்பாளர் பத்மராஜு ஜெய்சங்கர் ஹீரோயினுக்கு அப்பாவாக வில்லத்தனத்தை ஓரளவு காட்ட முயற்சித்து இருக்கிறார். பாவா லட்சுமணனை சரியாக பயன்படுத்தி காமெடி வர வைக்காமல் மூலிகை வைத்தியர் மொட்டை ராஜேந்திரனிடம் உரலில் பச்சிலை அரைத்து கொண்டு ஒரே ஒரு வசனம் மட்டுமே பேசி ஏமாற்றம் ஏற்படுத்திவிட்டார்கள். அருணகிரி இசையில் கானா குத்துப்பாட்டுகள் டாமினேஷன். நல்ல கருத்துள்ள படமாக கொடுக்க முயற்சித்திருக்கும் டைரக்டர் பாஸ்கர் சதாசிவம். ஆனால் சேர்த்த மசாலாக்கள் ரொம்பவும் நெடியை ஏற்படுத்திவிட்டது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.